வணக்கம். தருமபுரி மக்களுக்கு ஒரு நற்செய்தி. தொப்பூர் தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் வரக்கூடிய அந்த தொப்பூர் காட்ஸ், தொப்பூர் கணவாய் பகுதி தான் வந்து இந்தியாவிலேயே மிக அதிகமான விபத்துக்கள் மற்றும் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ், உயிரிழப்பு நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பின்பு வந்து அதை தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி ஒன்றியத்துறை போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் அவர்களையும் மற்றும் இருக்கக்கூடிய நகாய் அலுவலர்கள், சேர்மன் இவங்கெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து வலியுறுத்தி அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும்னு சொல்லி இப்போது அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 சாய்ஸ் எடுத்து வெறும் டனல் பண்ணலாமா, இல்லை சாலை விரிவாக்கம் பண்ணலாமா, இல்லை வேறு ஒரு சாலை போடலாமான்லாம் முடிவு பண்ணி இப்போ 775 கோடிக்கு வந்து அது டெண்டர் ப்ராசஸ் வந்து ஒன்றிய அரசு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இது மூலமாக ஒரு எலிவேட்டட் ஹைவே வரும். இதனால் வந்து விபத்துக்கள் வந்து பெருமளவில் வந்து தவிர்க்கப்படும். அதே மாதிரி போக்குவரத்து நேரமும் வந்து துரிதப்படுத்தப்படும். இது தருமபுரிக்கு வந்து கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பலனாக தான் இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா நீண்ட நாட்களாக இது வந்து போராடிட்டு இருந்த டெய்லி ஒரு லாரி ஆக்சிடென்ட், டெய்லி வந்து உயிரிழப்பு, இது மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் இது வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளை விட அதிகமான போக்குவரத்துக்கு மற்றும் விவசாயத்திற்கு, தண்ணீருக்கு அதிகமான நிதியை வந்து நம்ம பெற்று தந்திருக்கோம். தருமபுரியிலேருந்து நீங்கள் எங்கே போனாலுமே வந்து நான்கு வழி சாலை தான் நமக்கு வந்து இருக்குது. அதுவும் பெங்களூருக்கு போவதற்கு 2 புதிய நான்கு வழி சாலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஒன்று கிருஷ்ணகிரி மூலமாக, இன்னொன்று வந்து கிருஷ்ணகிரி போகாமல் ஹொசூர். இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி விவசாயத்துக்கு பொறுத்து பார்த்திங்கன்னா குடிதண்ணீருக்கு வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் ஃபேஸ் 2, அதில் வந்து 7800 கோடி ஒன்றிய அரசிடம் வந்து 4000 கோடியும், அப்புறம் ஜிகா ஜப்பான் நிறுவனத்திலிருந்து கடனாக ஒரு 4000 கோடி அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இது மாதிரி பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த வளர்ச்சி பாதையில் தருமபுரி எடுத்துகிட்டு போகக்கூடிய திட்டங்கள் வந்து பல்வேறு திட்டங்கள் வந்து தொடர்ந்து தருமபுரியில் வந்து செயலாக்கத்துக்கு வந்திருக்கிறது. இந்த செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.